வணக்கம் கீர்த்தி. குன்னம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக செயல்படுறீங்க. மேலும் அதே குன்னம் சட்ட சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்ற வேட்பாளர்னு ஐயா போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்காரு தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறது குறித்து. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, என்னன்னா அவர் வந்து ரொம்ப மெத்தன போக்கா ஒரு கேவலமான ஒரு பதில சொல்லியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதுல வந்து கேள்வி கேட்டவங்க வந்து தமிழ்நாடுன்னு ஏன் இல்லைன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் வந்து எங்க கவனத்துக்கு இப்ப வந்திருக்கு, அதை நாங்க சரி பண்ணிடுறோம்னு எளிமையா சொல்லிட்டு போயிருக்க முடியும். ஆனா அவர் அப்படியான பதில் சொல்லாம தமிழ்நாட்டுல வந்து அரசு மருத்துவமனைகள் இருக்கு, அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, அப்பெல்லாம் அதெல்லாம் போய் நீங்க கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
ம்.
என்னன்னா தம்ம அரசு மருத்துவமனையும் அரசு பள்ளிக்கூடங்களும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, அது வந்து அசையும் பொருள் கிடையாது.
ம்.
ஆனா பேருந்துங்கிறது அசைஞ்சு போயிட்டு இருக்கிறது. இன்னொன்னு தமிழ்நாடுக்குள்ள மட்டும் போயிட்டு இருக்குன்னா அந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
அதை தாண்டி அது மற்ற மாநிலங்களுக்கும் போயிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் அவங்கவுங்க மாநிலத்தோட பேர் இருக்கும்போது தமிழ்நாட்டு பேருந்துகள்ல தமிழ்நாடுன்னு இருக்கிறது ஏன்னு நாங்க கேட்கும்போது சரி எங்க கவனத்துக்கு வந்திருக்கு சரி பண்ணிடுறோம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அதுக்கு வந்து இப்படி ஒரு கேள்விகளை கேட்கும்போதுதான் இது வந்து தொடர் போராட்டமோ விவாதங்களாவோ மாறிக்கிட்டு இருக்கு.
இல்ல, அவரு அவர் தரப்புல இருந்து சொல்றாரு இது வந்து அதிமுக காலகட்டத்திலே இது நடந்ததுன்னு சொல்றாரு.
இல்ல, அதிமுக நம்ம என்ன சொல்றோம்னா அது அதிமுக காலகட்டத்துல அவர் நடந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனா நம்ம கடந்த காலங்கள்ல பாத்துட்டு தான் இருக்கோம், நிறைய பேருந்துகள் தமிழ்நாடு இருந்துட்டு தான் இருந்தது. இப்பதான் மொத்தமா தமிழ்நாடுன்றதே இல்ல. அப்படி அவர் சொல்றபடி ஒருவேளை உண்மையிலேயே தமிழ்நாடுன்றது அதிமுக காலத்திலேயே அவங்க எடுத்துட்டா கூட அவங்க பண்ற எல்லா தவறையும் நீயும் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல, அதை நீ சரி பண்ணலாம். இன்னொன்னு, இன்னைக்குதான் வந்து உங்களுக்கு அது தோணுச்சா அப்படின்னா உண்மையிலேயே திமுக மேல வன்மம் இருந்தா திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அதை குற்றச்சாட்டு வச்சிருப்போம். இன்னைக்கு வந்து அதை வைக்கும் போது சரி இன்னைக்கு அது கவனம் பெற்றிருக்கு, இன்னைக்கு இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது. அப்ப அதை நம்ம சொல்லும் போது அவரு நாங்க இதை சரி பண்ணிடுறோம்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தாவே இங்க எந்த போராட்டமும் நடக்க போறது இல்ல.
ஆதரவா சொல்லல,
சரி, அவங்கள வாழ்த்திருப்போம், உண்மையிலேயே வாழ்த்திருப்போம். சரி சரி அவர் ஏத்துக்கிட்டாங்க, அதை சரி பண்ணிடுறேன்ட்டாங்கன்னு நம்ம ஏத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா அதை விட்டுட்டு மெத்தன போக்கா பதில் சொல்லிக்கிட்டு இந்த நொடி கூட அவர் வந்து அதை நான் சரி பண்றேன்னு சொல்ல, அதுல இல்ல அதை கேட்டியா, இதுல இல்ல இதை கேட்டியானா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடுன்னு இருக்கணும்னு தான் நாங்களும் சொல்றோம். எங்களுக்கு மருத்துவமனையில இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, பள்ளிக்கூடத்துல இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கியமா பேருந்துங்கிறது வெளிமாநிலங்கள் போயிட்டு வர்றதுனால அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறோம்.
தமிழ்ல தானே எழுதியிருக்கின்றாரு.
இல்ல, அது வந்து இந்த இணைய ஊப்பிகள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு நாங்க தான் பேர் வச்சோம்னு சொல்லி வெட்டி பந்தா பண்ணிக்கிற இந்த இணைய ஊப்பிகள் வந்து சொல்றது வந்து என்னன்னா தமிழ்ல இருக்கு, அதனால அது அவங்க தமிழ்நாடுன்னு தானாவே புரிஞ்சுப்பாங்க.
ம். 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 ம்.
ஆஹ் இது கூட தெரியாம இவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க, என்ன ஏதோ பெரிய அறிவாளித்தனமா பேசுறன்ற பேர்ல பேசுறாங்க.
ம்.
அப்படி அந்த ஊப்பிகளுக்கு எல்லாம் நம்ம சொல்ல போற பதில் வந்து என்னன்னா, அப்படி பார்த்தா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் போடுறீங்க?
ம். ம்.
அவர் என்ன ஆப்பிரிக்காவுக்கு முதலமைச்சராக போறாரா, இல்ல கர்நாடகா முதலமைச்சராக போறாரா?
இல்ல,
அவர்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சரானதே தமிழ்நாட்டோட சாபக்கேடு.
ம்.
அவரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கே, தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்கிறதுக்கே அவருக்குலாம் தகுதி இல்லை. ஏதோ வாக்குக்கு பணம் கொடுத்து பல பொய் வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டுடலாம்ல. முதலமைச்சருங்கிறது மூ தா லைன் எல்லாமே தமிழ்ல தானே இருக்கு.
தமிழ்ல தானே இருக்கு, தமிழ்ல தானே இருக்கு.
அப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டானா?
ம்.
அப்ப அது போல தமிழ் புதல்வன் திட்டத்துல வந்து தமிழ்நாடு மாணவர்கள் தரணியை வென்றிட தமிழ் புதல்வன் திட்டம் போடுற, நீ என்ன கர்நாடகா மாணவ மாணவர்களை உயர்த்துறதுக்கு உனக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்கா?
ம். கிடையாது.
அப்ப இன்னொன்னு, மாணவர்கள் மாணவர்கள் வாழ்க்கையை உயர்த்திட தமிழ் புதல்வன் திட்டம்னே போட்டுடலாம்ல, அது எல்லாமே தமிழ்ல தானே இருக்கு. அப்புறம் எதுக்கு அந்த இடத்துல தமிழ்நாடுன்னு போடுற?
ம்.
அப்படி தமிழ்நாடு அரசுன்னு போடுற. ஆறா சூங்கிறது வந்து தமிழ் இல்லாம என்ன ஆங்கிலமா?
தமிழ்ல தான் இருக்கு. ஆ.
அப்ப அது தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு முதலமைச்சர்னே நீ போட்டுக்காத, நீ முதலமைச்சருங்கிறது தமிழ்ல தான் இருக்கு, எல்லா இடத்துலயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டுக்க.
ம். ம். ம்.
இன்னொன்னு நீ அப்படி இந்த வடிவேல் காமெடி மாதிரி ஆயிடும். அப்ப அடுத்து இதை எடு இதை எடுன்னு மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டதை போட்டுக்க.
அப்ப தமிழ்நாடோட எம்பளம் இருக்கு இல்லைங்களா, அதுலயும் தமிழ்நாடு அரசு தான் இருக்கு.
ஏன்னா இல்ல அதுதான் சொல்றோம், என்னன்னா அதுல அரசுன்னு போட்டுட்டு போ, தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்ற?
ம். ஆ.
அதான் அரசுங்கிறது. அப்ப அரசுங்கிறது தமிழ்ல இருக்கு, அப்ப அது தமிழ்நாடு அரசுன்னு அவங்களா புரிஞ்சிக்க மாட்டாங்களா?
வாய்மை வெல்லும். ஆ.
எல்லாத்தையும் அவனா புரிஞ்சுப்பான்னா அப்ப எந்த இடத்துலயுமே இனிமேல் தமிழ்நாடுன்னு போட வேண்டியது இல்ல போட வேண்டியது இல்ல.
ஆ. ம். ம்.
அப்ப அதுதான் சொல்ல வராங்க. இப்ப இனிமேல் தமிழ்நாட்டுல தமிழ்நாடுங்கிற வார்த்தையே தேவையில்லை, அது தமிழ்ல இருக்கு, அப்ப அது தமிழ்நாடா தான் இருக்கும்னு எல்லாருமே எடுத்துப்பாங்களா?
ம். ம்.
இப்படி ஒரு கேவலமான வாதத்தை பார்த்ததே இல்லை நாங்க.
ம்.
இதை வந்து அவர் வந்து சட்டமன்றத்துல சரி பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி ஒரு கேவலமான பதில சொல்லுவாருன்னு நாங்க கூட எதிர்பார்க்கல.
ம். ம்.
இதுல அந்த திமுக காரங்கள்ட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, உங்க மக்கள் வரி பணத்துல ஆட்சி நடத்திட்டு இருக்கிற நீ இருக்கிற எல்லா பேருந்து நிலையத்துக்கும் இப்ப திருச்சி பேருந்து நிலையம்னு வச்சுட்டு போ, இப்ப எல்லாத்துக்கும் வந்து கலைஞர் பேருந்து நிலையம்னு உங்க அப்பா பேரை நீ தூக்கிட்டு வந்து வைக்கும்போது எங்க வரி பணத்துல எங்களால் நடக்க எங்களுக்காக நடக்கிற ஒரு அரசாங்கத்துல உங்க அப்பா பேரை வந்து நீ வந்து வைக்கும்போது ஏன் தமிழ்நாட்டுல என் தமிழ்நாடுன்ற பேர் எங்கன்னு கேட்டா இதுக்கு வந்து இவ்வளவு கேவலமா சட்டமன்றத்துல ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். அவங்க அப்பா பேரு தான் வச்சிருக்காரு. ம். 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 நியாயமான கேள்வி.
இது வந்து அவர் வந்து ஒரு போக்குவரத்து துறை அமைச்சரா பதில் சொல்றது வந்து ரொம்ப ஒரு கேவலமான பதிலு.
ம்.
ஆஹ் ஏதோ முட்டு கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்குறாரு.
ம். ம்.
ஒரே பதில், இதை எங்களுக்கு கொண்டு கவனத்துக்கு கொண்டு வந்துருக்கீங்க, சரி பண்ணிடுறேன்னு சொன்னா உண்மையிலே வாழ்த்திருப்போம்.
ம். ம்.
இவங்களோட தமிழ் உணர்வும் தமிழ்நாடு பற்று தமிழர்களுடைய நலன் எல்லாமே இவ்வளவுதான்.
ம். ம். மட்டுப்பட்டு போச்சுங்கிறீங்க.
அட்டு போச்சு இல்ல, அவங்களுக்கு ஒரு காலமும் தமிழ் பற்று இருந்ததில்ல, தமிழ்நாடு மேல பற்று இருந்ததில்ல.
வேற எதெல்லாம் தமிழ்நாடுங்கிற பேர்லாம் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடுன்னு இருக்கணும்.
ம். ம்.
அது வந்து தமிழ்ல இருக்கு, அதனால தமிழ்நாடுன்னு அவன் புரிஞ்சுப்பாங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேவலமான வாதம்.
நன்றிங்க.